சார்.
வணக்கம்.
கர்நாடகாவில் கல்வி அப்புறம் வேலை வாய்ப்புகளில் வந்து கன்னட மொழி தேர்வை வந்து கட்டாயமாக்குறது தொடர்பான புதிய சட்டம் கொண்டு வரதுக்கு வந்து கர்நாடக அரசு வந்து திட்டமெல்லாம் தீட்டிட்டு இருக்காங்க. அது தொடர்பான ஆலோசனைகள்லாம் கூட ஈடுபட்டு இருக்காங்க. இது தமிழகத்தில் எப்படியான ஒரு விஷயங்கிறது சாத்தியமா?
கண்டிப்பாக 100க்கு 100% இதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. கர்நாடகத்திலும் சரி, குஜராத்திலும் சரி, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களிலும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களும் அந்த மண்ணில் வாழ்கின்ற சாதாரண ஒரு குடிமகனில் தொடங்கி, அந்த மாநிலத்தில் பிறந்த ஒருவரில் தொடங்கி, அந்த மாநிலத்திலிருந்து இந்த இந்திய நாட்டிற்கு பிரதமராக வருகின்ற தேவகவுடா வரையிலும் தன் மாநில மக்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டுவதிலும் தன்னுடைய தாய்மொழியை பாதுகாப்பதிலும் தாய்மொழிக்கான முக்கியத்துவம் அளிப்பதிலும் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இதை நாம் பல கட்டங்களில் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். காவேரி பிரச்சனை ஏற்பட்ட போது கூட இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்தவரும் இந்த நாட்டுடைய இந்திய நாட்டுடைய நீர் மேலாண்மை துறைக்கு அமைச்சர் பொறுப்பேற்றவரும் கூட அவர்கள் அந்த மாநிலத்துடைய அனைத்து கட்சி கூட்டத்தில் அந்த மாநில முதலமைச்சர் அழைக்கின்ற போது சென்று அமர்ந்து உட்கார்ந்து அந்த மாநில உரிமைகளை காப்பதில் மிக சரியாக இருக்கிறார்கள். இப்பொழுது கூட கர்நாடக மாநிலத்தினுடைய மொழியான கன்னடம் பேசுகின்ற மக்களுக்கான வேலை வாய்ப்புகளில் தத்தமொழி தாய்மொழியை கொண்டவர்களுக்கு முன்னுரிமை என்கிற அந்த சட்டம் உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு சட்டம். அதை நாம் எதிராக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோன்ற சட்டங்கள் தான் இந்தியாவில் இருக்கிற ஏனைய மாநிலங்களிலும் இருக்க வேண்டும் என்பதற்காக முன்னிறுத்தி தான் நாங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இங்கிருக்கின்ற தமிழக அரசினுடைய வேலைகளில் இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கான வேலைவாய்ப்பை முன்னுரிமை தாருங்கள். இந்திய அரசு பணிகளிலே 90% இந்த மாநிலத்தில் இருக்கிற தமிழ் பேசக்கூடிய தமிழகத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு முன்னுரிமை தாருங்கள் என்பதற்காகத்தான் நாங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். இதைத்தான் இன்றைக்கு ஏற்கனவே பல்வேறு தனியார் துறைகளில் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்கள் இதற்கான சட்டங்கள் இயற்றியிருக்கிறது. இப்போ குஜராத்தில் 90% வேலை குஜராத்திகளுக்கு தான் கிடைக்கும். மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிரர்களுக்கு தான், அந்த மண்ணின் மைந்த பூர்வீக மக்களுக்கு தான் அங்கே இருக்கிற 90% வேலைகள் கிடைக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது ரயில்வே துறையாக இருந்தாலும், அது மத்திய அரசினுடைய வருமான வரித்துறையாக இருந்தாலும், சிறப்பு புலனாய்வு துறையாக இருந்தாலும், திருச்சியில் இருக்கிற பெல் தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, வேலூர் வெடிமருந்து தொழிற்சாலை, நெய்வேலியில் இருக்கிற என்எல்சி லிக்னட் கார்பரேஷன், இங்கே இருக்கிற நம்முடைய துறைமுகம், இங்கே இருக்கிற விமான நிலையம், இந்த எல்லா பதவிகளுக்குமே சமீப காலமாக தொடர்ச்சியாக தமிழர் அல்லாத தாய்மொழி தமிழே தெரியாதவர்களை இன்றைக்கு தேர்வு செய்து பணிக்கு அமர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாநிலத்தில் வாழ்கின்ற பெரும்பான்மை தமிழை மட்டுமே தாய்மொழியாக கொண்டு தெரிந்த மக்கள், ஆங்கிலம் கூட தெரியாத கிராமப்புற மக்களுக்கு சேவையாற்ற வருகின்ற ஒரு அஞ்சல் துறை ஊழியருக்கு, ஒரு கிராமத்துக்காரருக்கு ஒரு தபால் வருகிறது என்று சொன்னால் அந்த இந்திக்காரர் அந்த தபாலை எப்படி படிப்பார்? ஏதுவாக இந்த வேலைவாய்ப்புகளை இந்த மற்ற மாநிலத்தவர்கள் பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருவது போல் கடந்த 2016ஆம் ஆண்டு அதிமுக அரசு தமிழ்நாட்டில் ஏற்கனவே அரசாணை அல்லது அரசு உத்தரவு என்பது கண்டிப்பாக அரசு வேலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் தமிழ் எழுத படிக்க பேச தெரிந்திருக்க வேண்டும் என்பது ஒரு கட்டாயமாக இருந்தது. ஆனால் தற்போது அந்த கட்டாயம் என்பதை தூக்கிவிட்டு இந்தியாவைச் சேர்ந்தவர்களும் அண்டை நாட்டைச் சேர்ந்தவர்களும் தமிழ்நாடு அரசனுடைய TNPSC என்று சொல்லக்கூடிய தேர்வாணைய குழுமத்தில் தேர்வு எழுதலாம், அந்த பணிகளுக்கு அவர்கள் செல்லலாம், 2 ஆண்டுக்குள் அவர்கள் தமிழை கற்றுக்கொண்டால் போதும் என்று அவர்கள் ஏதுவாக தமிழ்நாட்டின் கதவை திறந்து விட்டிருக்கிறார்கள். ஆக இது போன்ற நிலை கர்நாடகத்தில் இல்லை. அவர்கள் தத்தமது மாநில மக்களை நேசிக்கிறார்கள், தத்தமது தாய்மொழியை நேசிக்கிறார்கள். இன்றைக்கு கூட இந்தி திணிக்கப்பட்டது போது தமிழ்நாட்டை விட வீரியமாக சமீப காலத்தில் கர்நாடகத்திலும் மிகப்பெரிய போராட்டங்கள் இருந்து அந்த அரசு அதிகாரிகளே ரயில்வே நிலையங்களும் மத்திய அரசு அலுவலகங்களும் இந்தியை அழித்தார்கள், தேசிய நெடுஞ்சாலைகளிலும். ஆக என்னை பொறுத்தவரையில் கர்நாடகாவில் இயற்றப்பட்டிருக்கிற இந்த சட்டம் வரவேற்புக்குரிய ஒரு சட்டம், பாராட்டுக்குரிய சட்டம். கர்நாடக மாநில முதலமைச்சர் எடியூரப்பாவுக்கு இருக்கிற அந்த உணர்வு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் வேண்டுகோள்.
தமிழ்நாட்டில் தமிழர்களோட வேலைவாய்ப்பு உரிமை பறிபோகாமல் இருக்கிறதுக்கு வேற இன்னும் என்னவெல்லாம் செய்யணும்?
தமிழக அரசு ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஒரே ஒரு அரசு ஆணை, அரசு உத்தரவு அல்லது சட்டமன்றத்தின் ஊடாக ஒரு சட்டம். தமிழ்நாட்டில் பயில்கின்ற மாணவர்கள் தமிழ்நாட்டின் தாய்மொழியான தமிழர்களின் தாய்மொழியான தாய்மொழியில் படிக்கின்ற மாணவர் செல்வங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்புகளில் 100க்கு 100% முன்னுரிமை அளிக்கப்படும் என்கிற ஒரு ஒற்றை அரசாணை வெளியிட சொல்லுங்கள். எதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவர் எந்த மொழி சிறுபான்மையாக இருந்தாலும் கூட இங்கே தமிழ்நாட்டில் தமிழை கட்டாயமாக படிப்பதற்கு முன் வருவார்கள். ஆனால் இங்கே ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழே பயிலாமல் உயர்கல்வி பெற முடியும் என்கிற ஒரு நிலைமையை இந்த தமிழக அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. ஆனால் மற்ற மாநிலங்களில் எந்த மாநிலங்களிலும் அது போன்று இல்லை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அந்த மாநில மொழியை படிக்காமல் இதுபோன்று தமிழ்நாட்டில் இருப்பது போல் நேரடியாக நாம் எந்த படிப்பையும் படிக்கலாம் என்கிற நிலை இல்லை. அதனால் குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் இப்போ அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு 7.5% மருத்துவக் கல்லூரி இடஒதுக்கீட்டுக்கு எப்படி அரசாணை அரசு நியம உத்தரவிட்டிருக்கிறார்களோ அதுபோன்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவர்கள் தாய்மொழி தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு பள்ளியில் இடம் கிடைப்பதில் தொடங்கி அரசின் வேலைவாய்ப்பு வரை முன்னுரிமை அளிக்கப்படும், 100% அளிக்கப்படும் என்கிற ஒரு ஒற்றை அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டால் தாய்மொழி தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று இருக்கும். எங்கே தமிழ் என்று இப்போது தேடுகிற நிலைமை மாறும்.
நன்றி சார்.
நன்றி.